ஏட்டி நான் வரல வரலன்னு சொன்ன பிறவைக்க இவ்வளவு தூரம் என்ன கூட்டிட்டு வந்து கஷ்டப்படுத்துறீங்களேட்டி. ஊருக்கு இவ்வளவு தூரம் வந்துகிட்டு இடத்த சுத்தி பார்க்காம ரூமுக்குள்ளேயே இருந்தா எப்படி இருக்கும்? ஆமா போங்கட்டி, என் மனுஷனுக்கு குளிரே குளிரல, சன்னி வந்து செத்து போய் போல இருக்குடி.
வந்து 3 நாள் ஆச்சு. 3 நாளும் அப்புறம் இப்புறம் ஒரு இடமும் வராம இருந்துகிட்டு இன்னைக்கு கடைசி நாள். இன்னைக்காவது அப்படி எங்க கூட கொஞ்சம் ஜாலியா இருந்துட்டு போங்களாம்.
ஆமா சாரி, பெரிய சாரி, போங்கட்டி. நான் எப்படி சொல்லுதியா? இவ்வளவு தூரம் வந்தாச்சுல, இடத்த கொஞ்சம் சுத்தி பார்த்துட்டு நம்ம போலாம்ல. எப்போ சரி அம்மா சரி.
என்ன இல்லை பாட்டி, உங்களை ஒத்தைக்கு ரூம்ல விட்டுட்டு வந்தோன்னு வைங்க, எங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும். நாங்கள் இங்கே வந்ததுக்கப்புறம் முன்ன பின்ன எங்களுக்கு கொஞ்சம் நேரம் ஆயிட்டுன்னு வைங்க, அங்கே நீங்கள் சாப்பிட்டீங்களோ சாப்பிடலையோன்னு எங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும் பத்தியடா. பதற்றத்திலேயே பாதி இடம் பார்க்காம ஓடி வரணும். அதான் சரி உங்களையும் கையோட தூக்கி போட்டு கொண்டு வந்தோம்.
பார்த்து பேச போறேன், ஏன்னா மாமியாரு வகுந்து தள்ளிரும் பாத்துக்க.
சரி அங்கே பாருங்க பாட்டி, அங்கேயே நின்றுட்டு இருக்கிறிய, எவ்வளோ அழகான இடம் பாருங்க.
ஆமா போங்கட்டி, எனக்கு மனசே சரியில்லை. இப்படி இடத்த பார்க்க கூட்டிட்டு வந்திருக்காள்வ, ஒழுங்கான ரூம்லயே இருந்திருப்பேன். ஏ லட்சுமி, உன் மாமியாருக்கு என்ன ஆச்சு? எதுக்கு இப்படி பேசிட்டே கிடக்கு? இல்லையே மைனி, என்ன யாதுன்னு தெரியல, ஏதாவது கேட்டு பாரா.
என்னக்கா என்ன சொல்ல அனுப்புனியா?
என்ன யாதுன்னு தெரியல, கிளவி வந்த நேரத்துலேருந்தே ஒரு சைஸா மூஞ்சியும் வச்சுக்கிட்டு இருக்குது. ஒருவேளை உடம்பு எதுவும் முடியலையோ, வயிறு எதுவும் வேதனை எடுக்கோ என்னவோ தெரியல. அதான் கேட்டு பார்க்கறதுக்கு லட்சுமிட்டா விட்டேன். லட்சுமி கேளு. எத்த ஏன் இப்படி நீங்க ஒரு மாதிரி டல்லாவே இருக்கிறிய? ஏட்டா ஒண்ணுமே கேட்காத லட்சுமி, அப்புறம் போயிரு. நான் இருக்க கோவத்துல பிறவு எனக்கு ஒரு மாதிரி மனசு சரியில்லைன்னு சொல்லும்ல. மனசு சரியில்லையா? அதான் கலையரசி வந்துட்டால அப்புறம் என்ன? உங்க பாட்டுக்கு எதையாவது மனசுக்கு போட்டு குழப்பிட்டு இருக்காதுங்க. வாங்க வந்து எல்லாரும் ஜாலியா இருக்கும்போது வாங்க, நம்ம எல்லாரும் பேசி எடுத்து இடம் பார்ப்போம். தள்ளி போனா தள்ளி போ, என்னைய ரூமுக்கு கொண்டு விடுங்க.
என்னாச்சுக்கா?
என்ன நடக்கும்னே தெரியல. சரி அப்ப நம்ம ரூமுக்கு போவோம் வாங்க. சரி கூட்டிட்டு போ. ஏன் ரெண்டு பேரும் ரூமுக்குள்ளேயே போக நிக்காவ?
தள்ளுங்க, நான் என்னன்னு கேட்கேன். அம்மா என்ன பாட்டி, என்ன விஷயம் உங்களுக்கு? ஏன்ட்ட சொல்லுங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனைனால நான் தீர்த்து வைக்கேன்.
அதெல்லாம் தீர்த்து வைக்க பிரச்சனையா?
என்னால முடிஞ்சா கட்டாயம் தீர்த்து வைப்பேன். சொல்லுங்க என்ன பிரச்சனை?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி அவிகளுக்கு விருப்பம் இல்லைனா அது எங்க எங்கேயாவது இருக்கட்டும், நம்ம பாட்டி இடத்த சுத்தி பார்த்துட்டு கிளம்புவோம்.
என்னாச்சு பாட்டி, மூஞ்சி ஏன் அப்படி திருப்பி வச்சிருக்கிறியா? சொல்லுங்கன்னு சொல்லியம்ல. ஏதாவது வேணுமா? ரூபா இல்ல சூடா காப்பி ஏதாவது வாங்கி தரணுமா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நான் அடி வயிறு எரிஞ்சுக்கிட்டு இருக்கேன், இதுல சொற்று வேணுமான கேட்காய் வா சொற்று.
சரி கடைசியா சொல்லுங்க, என்னதான் உங்க பிரச்சனை? சொல்ல போறீங்களா இல்லையா? சொன்னா தானே தெரியும்.
ஊருக்கு இவ்வளோ தூரம் வந்துக்கிட்டு வெளியே எங்கேயும் இறங்காம வீட்டு ரூமுக்குள்ளேயே இருந்தேன் பத்தியலாட்டி. ரூமுக்குள்ளே இருந்து ஒன்றும் இல்லை, இந்த கிரிக்கெட்டு தாண்டி பார்த்துட்டு இருந்தேன். நேற்று ராத்திரி நடந்த கொடுமையே கண்டியலாட்டி. உங்களால் எப்படி அம்மா இப்படி சிரிச்சுக்கிட்டு இடம் எல்லாம் சுற்றி பார்க்க முடியுது?
லட்சுமிக்கா என்ன திவ்ய சொல்லியாவ? நேத்தைக்கு நடந்த கொடுமையை பாருன்னு சொல்லியாவ. நேத்தைக்கு நீங்க கிரிக்கெட் பாத்தீங்களா?
ஆமாம் பாரு, 4வது இடத்துல இருந்துட்டு இந்த மஞ்ச பனியன்காரனுவா, 10வது இடத்துல இருந்தானுவ பெங்களூர்காரனுவ, அவனோட தோக்கடிக்க முடியலையாம் டி. வாத்து சுண்ணாம்பா வெளியே போனான்னு வெட்டி. ஏட்டி இதை கண்டு ஏன் நெஞ்சு எப்படி பதறி அடிச்சிட்டு தெரியுமா?
நல்ல கதை பாட்டி. இதெல்லாம் விளையாட்டு, இதுல எல்லாம் அப்படியே தோல்வி வெற்றி எல்லாமே வரும், மாறி மாறி வரதான் செய்யும். எல்லா வருஷமும் ஒருத்தனே கப்படிக்க முடியுமா? பாவம், இது வரைக்கும் கப்பு வாங்காதவிய ஹார்ட் ஒர்க் பண்ணி விளையாடிட்டு கிடக்காவ, அவிய நல்லபடியா வாங்கிட்டு போட்டு.
தோனிக்கு இது தரட்டி கடைசி மேட்ச்.
சரி, அதோ ஆனது ஆகிப்போச்சு. இதுதான் விஷயமா? நானும் என்னதோ ஏதோன்னு நினச்சி ஒரு மாதிரி உள்ளுக்குள்ளே ஒரு சைஸாக வருத்தப்பட்டுட்டு இருந்தேன்.
சரி, அப்போ ரொம்ப வருத்தப்பட்டேன்னா வாங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து ரூமுக்கே போயிருவோம். ரூமுக்கு நான் என்னத்துக்கு வரணும்? அவனோட வேண்டி நான் என்னத்துக்கு இடம் பார்க்காம வரணும்? வா, ஏதோ போட்டிங்கெல்லாம் கூட்டிட்டு போவேன்னு சொன்னால என்னை ஏத்தி கூட்டிட்டு போங்க.
அக்கா, எனக்கே குழப்பமா இருக்குக்கா. உங்கள் மாமியாரை நீங்களே கூட்டிகிட்டு வாருங்க, நான் அப்படி ஓரமாக போகிறேன்.
சரி வாங்க, நம்ம போவோம். அவனும் தோத்ததுக்கு நம்ம என்ன செய்ய முடியும்? அவனும் தோத்துட்டானு சோறு தின்னாம இருக்க முடியுமா?
அப்பா முடியலையா சாமி.
ரங்கநாயகி அங்கே இரு. கலையரசிக பாட்டி, கலையரசிக பாட்டி போட்ல யாராக்கா வந்தியா? நான் ஒரு இடமும் வரலம்மா. என்ன போங்க, போய் யாருங்கம்மா. இடி ஒரு போட்ல 3 பேர் ஏறலான்னு சொன்னாவ. பேசாம கிழவிய நம்ம கூட கூட்டிட்டு போமா, கதை கதையா சொல்லும், என்ன ஏதுன்னு கேட்கலாம். வேண்டாம் வேண்டாம், அது பயந்தடிச்சு நம்மள பாதியிலே வெளியே கூட்டிட்டு வந்துடும். இல்ல இல்ல, கூட்டிட்டு போவோம். ஊர் கதை உலக கதை எல்லாமே கேட்கலாம். எனக்கு வள்ளி கட்டாயம் இதுல ஏறணுமா வள்ளி? நான் வேணா ஓரமா நிக்கட்டா?
அக்கா, ஒரு போட்டில் 3 பேர் ஏறலாம்க்கா, பயப்பட தேவையில்லை. வாங்க நம்ம எல்லாம் சேர்ந்தே போவோம்.
நம்ம இதுல 4 பேர் நிக்கோம்ல. அதான் நான் சொன்னேன், நான் வரல, நீங்க எல்லாம் போயிட்டு வரங்க. ஐயே, நாங்க 2 பேர் தானே நிக்கோம். பாட்டி நீங்க வாங்க, நம்ம சேர்ந்து போலாம்.
பார்த்து பத்திரமா கூட்டிட்டு போனோம். அங்கே எலும்பி நின்று டான்ஸ் எல்லாம் ஆடுனா மொத்தமாக போட்டு தண்ணிக்குள்ள கவுந்துரும் பார்த்துடுங்க.
அப்படியா? அப்ப நான் வரலட்டியம்மா, அது நீச்சலும் தெரியாது ஒன்றும் தெரியாதுட்டி.
ஐயோ, உங்களோட பெரிய தொல்லையா போச்சு. அங்கே பாருங்க, சின்ன பிள்ளைகள்லாம் எவ்வளோ அழகா ஜாலியாக வரவ.
சரி அப்படின்னாக்கி லட்சுமி நான் உன் கூட ஏறியும்ட்டிமா. நாங்க என்ன உங்களை பிடிச்சி தள்ளிறியா போறோம்? வாங்க, நாங்க சேர்ந்து உங்களை கூட்டிட்டு போறோம். சரி அப்ப விடு, நான் அவளுக்கிட்ட ஏறி போறேன். நீ கவனமா கூட்டிட்டு போங்கட்டி. மா, உன் மௌன காணையில அவனை கூட்டிட்டு போவேலையா நீ? அவையெல்லாம் பிள்ளைகள் கூட சேர்ந்து போவாவ, நம்மள மாதிரி வயசானவியல் கூட வருவாவ. சரி, இந்த மஞ்ச போட்ல ஏறுவோமா? பைய வா. நீ முதல்ல ஏறு, ரெண்டாவது இவியலை ஏத்தி விடியே, மூணாவது நான் ஏறேன். சரி வா. பாட்டி நீ பையன் இந்த பக்கம் வாங்க. ஐயா பாத்துமா பாத்து. ஏ அம்மா, ஒரு மாதிரி பயமா இருக்குட்டி. எட்டி போட்டு கிடந்து ஆடுவு பிடிச்சேதான் தள்ளுமா? இன்னும் தள்ளாது, வாங்க நம்ம ஜாலியா போலாம். சரி லட்சுமி அக்கா பாய் பாய். நீங்க அடுத்த இந்த பச்சை போட்டுல வரியா, சீக்கிரம் வாங்கண்ணா. சரிட்டி, பார்த்து பத்திரமா போங்க. நாங்க எல்லாம் இதுக்கு முன்னால கடல்லையே அழகா போட்டிங் போனவிய, இந்த இதுக்கா பயிருவோம். என்ன பண்ணு, பாய் பாய்.
சரி பார்த்து.
ஓகே, நீ ஏறிடுவோமா? சரிம்மா, பையன் ஏறு. இனி பையன் வாருங்க. பையன் அறியலா? வேண்டாம் வேண்டாம், நானே பையன் ஏறிடுறேன். அம்மா ஒரு மாதிரி கிடுகிடுன்னு இருக்கு பத்தியா.
சரி அக்கா, லட்சுமி அக்கா கொஞ்சம் தள்ளி இருங்க, நான் இதில் ஏறியேன்.
சரிம்மா.
காகித ஓடம் கடலலை மேலே போவது போலே மூவரும் போவோம்.
பையன் முன்னாடி போங்க, பின்னால நாங்கெல்லாம் ஜாலியா வரோம். ஏய், எங்கல போற? என்னம்மா போட்டிங் நாம போறேன். ஆமா, இங்க எல்லாரும் ஏறிட்டாவல்ல, வா அம்மை கூட வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தனியா ஒரு போட்ல போலாம். அப்படி ரெண்டு பேரெல்லாம் சேர்ந்து போக முடியாது, மூணு பேர் தான் சேர்ந்து போகணுமா. நீ வேணும்னாக்க இந்த பெரிய வீடு கூட வா, நாங்க எல்லாரும் சேர்ந்து போறோம். சீக்கிரம் வாட்டி. அக்கா என்னைய விட்டுட்டு எல்லாரும் ஏறிட்டீங்களே, நானும் வரட்டா? மூணு பேர் தான் ஒரு போட்ல ஏறணுமா? மகன் கூட வாயா, நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு போட்ல போலாம். அம்மா அம்மா உஜாலாலையும் கூட்டிட்டு போவோம்மா, பாவம்மா. உங்க கூட நானும் வரட்டா? அம்மா நான் போட்டிங் வரல, நான் போறேன். ஆம்பள என் கூட வரதுக்கு ஒன்னும் வலிக்கியா செய்வு? இவ வந்து நிக்கியா, இவளையும் கூட்டிட்டா போறா. விஜய் ஆண்டி நானும் வரட்டா உங்க கூட? உங்க பிள்ளைகள கூட போவாமா? அங்க அபி சுபி பூமாரி மூணு பேரும் ஒரு போட்ல ஏறிட்டாவ, எனக்கு இடமே இல்ல. சரி வா போவோம். அம்மா அப்ப நான் வரல. ஏம்பல ஏன் வர மாட்டீங்க? நான் வரேனாலயா? இந்த குட்டி வந்தனா நான் வர மாட்டேன். ஏற்கனவே போட்டு ஃபுல் ஆயிட்டுன்னு சொல்லு, அவ வேற யாருக்கு போட்லயும் போட்டு. அப்படியா பிள்ளை, எங்க போட்ல மூணு பேரும் நிரம்பிட்டோம்மா, நீ வேற யாருக்க போட்லயும் வாரியா? ரெண்டு பேரும் மட்டும் தானே நிக்கிறியா? நிரம்பிட்டுன்னு சொல்லுதியா? விஜய் நான் உங்க கூட வாரேன்ல, கூட்டிட்டு போவியா? வாய்ப்பில்ல ராஜா. உஜா ஓடியா. வந்துட்டேன். நான் தான் மேப், நான் தான் மேப், நான் தான் மேப், நான் தான் மேப், நான் தான் மேப். உஜா குட்டி வா, நம்ம சேர்ந்து இந்த போட்ல போமா? ஏய் ஜாலி ஜாலி போலாமே. பார்த்து பைய ஏறுமக்கா. அப்பாடா, நீ எங்க வராம போயிருவியோன்னு பயந்துட்டே இருந்தேன் டி. மாரி நம்ம உள்ள போய் பாப்போம். ஏய் நின்னு டான்ஸ் ஆடாம வால. உஜா பைய ஏறு. உஜா எனி ஹெல்ப்? நான் ஏத்தி விடட்டுமா? வேண்டாமக்கா, நானே ஏறிடுவேன். அப்பாடா நிம்மதியா ஒரு டிராவல் போயிட்டு வருவோம்பா. எல்லாம் நிக்காதல, உட்கார்ல. எல்லாரும் என்னைய மட்டும் விட்டுட்டு போறாவ. அம்மா நான் வாரேம்மா. இல்ல இடம்ல மக்களே, உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட வேற போட்ல வானா. இங்கேயே நிக்க வேண்டியதான் போல இருக்கு. யாருமே என்னை ஏத்திட்டு போக மாட்டேங்க. நான் போட்டுக்கு வரல, ஒண்ணுத்துக்கு வரல. ஆண்டி மழை வரும் போல இருக்குல்ல? ஆமா, இங்க மழை வர மாதிரி தான் இருக்கு. டிவி நியூஸ்ல 3 நாள் பயங்கர மழை இருக்கும்னு சொன்னாவ ஆண்டி.
நல்லா நியூஸ் பார்த்து வச்சிருக்கான் பத்தியா கலையரசி, நீயே இருக்கிறியே.
ஆமா, எனக்கு ஒரு சந்தேகம்.
சொல்லுமாக்கா.
இப்ப நம்ம போட்டிங்ல போயிட்டு இருக்கோம்ல, இப்ப திடீர்னு மழை பெஞ்சாக்கி நம்ம என்ன செய்வோம்?
படபடன்னு நம்ம போட்டை அப்படியே கரைக்கு கொண்டு போயிட வேண்டியதுதான்.
இல்ல அதுக்குள்ள மழை தண்ணி நல்லா உள்ள வந்துட்டுன்னு வைங்க, நம்ம எல்லாம் இந்த போட்ல அப்படியே கவுந்துருவோமோ? ஏன்டா பயப்படுற, அப்படி ஒன்றும் ஆகாது. எனக்கு எங்க அம்மைய பார்க்கணும்னு ஆசையா இருக்கு.
உங்க அம்மா அண்ணா தானே போயிட்டு இருக்காவ.
அப்படி ஆசை இருந்தா நீ அவிய கூட போயிருக்கலாம்ல. ஆமா, அவியலுக்கு எங்க என் மேல அக்கறை. டூருக்கு வந்ததுல இருந்தே எங்க அம்மா என்ன கண்டுக்கிடவே இல்லை. நானாதான் அங்கேயும் இங்கேயுமா நடந்துகிட்டு தெரியும். நம்ம எல்லாம் சேர்ந்து வந்திருக்கோம்ல, அதனால அப்படி இருப்பாவ. தனியா வீட்டுல எல்லாம் ஒன்றும் நல்லா தானே கவனிப்பாங்க. இப்படியெல்லாம் சொல்லாதம்மா. ஆ சரி ஆண்டி. ஐ போட்டிங்கெல்லாம் அழகா இருக்குது. மக்கா நான் ஓட்டட்டா? வேண்டாம் வேண்டாம், நீ அப்படியே இரம்மா.
பார்த்து எடுத்து போல. எம்மா பயமா இருக்குது. நான் ஒரு பாட்டு பாடட்டா? ஆ பாடுமக்கா. வந்தாளம்பூவில் வந்தாலும் தென்றல் என் மீது மோதுதம்மா. சரி மக்கா, எனக்கு ஒரு மாதிரி பயமா இருக்கும், பாடாத கொஞ்ச நேரத்துக்கு. விஜய் எப்படி கொள்ளாமா? கொள்ளாம் கொள்ளாம், சூப்பர். ஏய் தங்கச்சி, அப்படியே இங்க பாரு, நாங்க எவ்வளவு ஃபாஸ்டா போறோம்னு. வாய மூடிட்டு போக்கா, இல்லன்னு வையி நாங்க எங்க போட்டை கொண்டு வந்து உன் போட்ல இடிச்சு தள்ளிரும் பாத்துக்க.
அத்தக்கா, எல்லா தடவையும் உங்க பிள்ளைகளும் நம்ம கூட தான் சேர்ந்து வரோம். இன்னைக்கு பாருங்க, அவியெல்லாம் பெரிய ஆள் ஆயிட்டாவ பத்தியலா?
அம்மா தாயே, வாயை திறக்கவே பயமா இருக்குது. எம்மா பைய போயிட்டு என்ன கூட்டிட்டு போய் கொண்டு விட்டுறம்மா.
இப்ப பாருங்க, ஆர்ப்பாட்டம் அட்டகாசம் எவ்வளோ ஃபாஸ்டா இப்ப நடக்க போகுதுன்னு பாருங்க.
உனக்கு கோயில் கட்டி கும்பிடுேன் தாயே, அணக்கம் காட்டாம அப்படி அலுங்காம குலுங்காம என்ன கரையில கொண்டு வந்து சேர்த்துறம்மா.
என்னக்கா இவ்வளோ பயந்து பீச்சு போய் இருக்கிறியா? இது தெரிஞ்சிருந்தா முதலாவது நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வந்திருக்கலாமா?
ஓ இவ வேற கடுப்ப ஏத்தியாளே. ஏட்டி ஏட்டி, இது இப்படியே போனா எந்த ஊருக்கிட்டே போய் சேரும்? அப்படியே போனா நம்ம கேரளத்துக்கு போய் சேர்ந்துருவோம். அப்படி போனா அங்கிருந்து திருவனந்தபுரம் பஸ்ல ஏறி வீட்டுக்கு வந்துடலாமோ? சும்மா ஒரு பேச்சு சொன்னா எப்படி அதை நம்பிட்டு இருக்கா வேறு பாட்டி. அப்படியா? பின்ன என்னத்துக்கு இந்த போட்டில் ஏறி போயிட்டே இருக்கியோம்? அது சும்மா அப்படியே இந்த தண்ணிக்குள்ளால அப்படியே இடத்தெல்லாம் சுத்தி பார்த்துட்டு இனி இப்படி வந்த இடத்துக்கே திரும்ப போயிடுவோம். ஐயா வேலைத்த வேலையாட்டா இதில் ஏறுனே, இதுக்கு நான் கரையிலேயே நின்றுப்பேனே. நானும் ஏதோ இங்கேருந்து வீட்டுக்கு தான் கிளம்பி போறேன்னு நினச்சிட்டு இல்லையா ஏறிட்டேன். <laughs> உங்கள்கிட்ட ஒரு ஜாலியாக ஒரு கதை கேட்கலான்னா உங்களை கூட்டிகிட்டு வந்தது. ஜாலியாக என்கிட்ட என்ன கதை? ஏன்னா ஒரு கதையும் தெரியாதுட்டியம்மா. ஏன்னா அந்த காலத்தில் உள்ள கதையெல்லாம் மறந்து போச்சு. ஒரே ஒரு நரி கதை மட்டும்தான் ஞாபகம் இருக்கு, சொல்லட்டாமக்கா? உங்களுக்கு நரி கதையும் வேண்டாம், ஒரு கதையும் வேண்டாம். ஆமாம், உங்க பேரனுக்கும் பியாத்திக்கும் இடையில என்னது ஏதாவது பிரச்சனையா? ஒரு பிரச்சனை இல்லையே, ஏன் அப்படி கேட்கியா? இல்லை நேற்றுக்கு அப்படியே நீங்கள் பயந்தியல்ல, அதனால கேட்டேன். கொல்லதுக்கு பிளான் பண்ணிட்டா இருக்கேன் அவன். வாயை மூடிட்டு பாட்டி. இப்ப என்ன தெரிஞ்சுக்கலாம்னு தான் அவ கேக்கா. இல்ல உங்க பேரன் பியாத்திய கொன்னுட்டான் கொன்னுட்டான்னு நேற்று சொன்னீங்களா, அவங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனையோ? ரெண்டரும் வாயை மூடிட்டு வரலன்னு வச்சுக்க, ரெண்டருக்கு மாப்பிள்ளை மார்கிட்டையும் வந்து சொல்லி நல்ல பெரிய சாக்கு தைக்க ஊசி எடுத்து உங்க ரெண்டு இருக்க வாயை தச்சுக்கிட்டுக்கு சொல்லிடும் பாத்துக்க. சும்மா தானே நாங்க கேட்டோம், தமாசுக்கு கேட்டது நீங்க அப்படியே இருந்து சீரியஸா நினைச்சிட்டிய. தமாசோ என்னதோ, வாயை மூடிட்டு வந்தா நல்லது. இல்லைன்னு வச்சுக்க இதுலயே அறுத்து கிழிச்சு தொங்க விட்டுரும் பாத்துக்க. ஆளு நிக்கும்னு பார்க்க மாட்டேன். <laughs> ஜாலியா நம்ம பாட்டு பாடிட்டு போமா. ஓட கரை மேல ஒரு வானா அப்படி போமா, காக்கா கடி கடிச்சி சிறு மாங்கா தும்போமா, ஒல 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 ஒல. எல்லாரும் என்னைய ஒத்தையில விட்டுட்டு ஜாலியா சிரிச்சு சிரிச்சு போட்லயே போயிட்டு இருக்கிறியா? உங்க எல்லாரையும் நான் என்ன பண்ண போறேன்னு பொறுத்திருந்து பாருங்க.